கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 11ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உன் எதிரி பசியோடு இருந்தால் அவனுக்கு உணவு கொடு. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு அருமையான வார்த்தை அன்பை குறித்து அவர் சொல்லும் பொழுது, உன்னை அன்பு செய்கிறவரை நீ அன்பு செய்தால் அதனால் என்ன பலன்? உன்னை வெறுப்போரை நீ அன்பு செய்தால் நீ கிறிஸ்துவுக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்கிறாய் என்று அர்த்தம். ஆமேன். நம்மோடு கூட நமக்கு நன்மை செய்கிற நபர்கள் நம்மிடம் உதவி கேட்டு வந்தால் நாம் உடனடியாக ஓடி போய் உதவி செய்வோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் ஒரு நல்ல நட்பிலே நல்ல உறவிலே இருந்த ஒரு நபர் திடீரென ஏற்பட்ட ஒரு மாறுதலின் காரணமாக, ஒரு சூழ்நிலை மாற்றத்தின் காரணமாக, அவருடைய சிந்தையில் ஏற்பட்ட சில மாற்றங்களின் காரணமாக ஒரு பிளவு வந்து விடுகிறது. 5 வருடங்கள் நண்பராக, உற்ற துணையாக உறவோடு இருந்த அந்த நபர் இப்பொழுது எதிரியாகிவிட்டார். அவர் உங்களுக்கு எதிரியான பிறகு ஒரு 2 வருடங்கள் கழித்து அவர் ஒரு பெரிய பிரச்சனையிலே சிக்குண்டு உங்களுக்கும் அவருக்கும் நடந்த எல்லா பிரச்சனைகளையும் அவர் மறந்து மன்னித்து உங்களிடம் வந்து அவர் உதவி கேட்டால் உங்களால் செய்ய முடியுமா? ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களை, இதைத்தான் சாலமோன் ராஜாவும் இந்த நீதிமொழிகள் வழியாக நமக்கு இன்று ஒரு ஆலோசனையாக கொடுக்கிறார். இந்த உலகத்திலே யாரும் நல்லவர்கள் கிடையாது, நீதிமான்கள் கிடையாது. ஒவ்வொரு சூழ்நிலை ஏற்படும் பொழுதும் அந்த சூழ்நிலையின் பாதிப்பின் காரணமாக நாம் சில பாவங்களுக்கோ கடவுளுக்கு எதிரான செயல்களுக்கோ நாம் அடிமையாகி விடுகிறோம். அது மட்டுமல்ல, பேராசை, எனக்கு இதுதான் பிடிக்கும் இது பிடிக்காது என்கிற விட்டு கொடுக்காத ஒரு தன்மை, உண்மையான பற்று அன்பு இல்லாத தன்மை, பொறாமை, கோபம், எரிச்சல், இவை எல்லாமே நாம் நல்லவர்களாக இருந்தாலும் கூட சில சூழ்நிலைகள் நிமித்தம் நாம் எதிரிகளாக மாறுவதற்கு வழி செய்து விடுகிறது. இதே போலதான் நாம் இன்று எதிரிகளாக பார்க்கிற அந்த நபர்களும் ஆகியிருப்பார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு சூழ்நிலையிலே ஒருவர் ஒரு காரணத்திற்காக நமக்கு எதிரியாய் மாறியிருந்தால் நிச்சயமாகவே அடுத்த சூழ்நிலையிலே அவர் நமக்கு மீண்டுமாக அந்த உறவை புதுப்பிக்கக்கூடிய நபராக அவர் மாறுவார்.
அதை கடவுள் மாற்றுவார் என்கிற நம்பிக்கை முதலாவதாக நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் போதும், நாம் எதிரியாக நினைக்கிற அந்த நபர் நம்மிடம் உதவி கேட்டு வரும்பொழுது நிச்சயமாக நாம் உதவி செய்வோம். அப்படி உதவி செய்வதே கடவுளுக்கு விருப்பமான காரியம். அதைத்தான் நாம் முதலாவதாக முன்னெடுக்க வேண்டும். நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தமில்லை. நான் கிறிஸ்தவன், கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்பதை இதுபோன்ற செயல்களால் நாம் மற்றவர்களுக்கு செய்து காட்டும் பொழுதுதான் அவர்கள் உணர்வார்கள் நான் உண்மையான கிறிஸ்தவன் என்று. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் கூட நம் உள்ளத்தில் இன்று பதிப்போம். இன்று முதல் ஒரு மாற்றம் நமக்குள் வர வேண்டும். கடவுள் நிச்சயமாக அந்த மாற்றத்தை கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் நல்லவர்களாக வாழ முயற்சிக்கிறோம். அதே போல நமக்கு எதிராக இருப்பவர்களையும் நாம் மன்னித்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய நாம் முன்வர வேண்டும். அப்படி வருவதே கடவுளுக்கு விருப்பமான காரியம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறை வாக்கு எங்களுடைய உள்ளத்தை மாற்றும். எங்களுடைய எல்லா செயல்களிலும் கடவுள் கூட இருப்பதால் எங்கள் எதிரிகளையும் நாங்கள் மன்னித்து அவர்களுக்கு உதவி செய்ய நாங்கள் முன் வருவோம் என்று உமது பாதத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை, இந்த இறைவாக்கு நிச்சயமாகவே நம் உள்ளத்தை மாற்றும். இது நாள் வரை நீங்கள் எதிரியாய் நினைத்த நபர்களை இன்று மன்னிக்க தொடங்குங்கள். அவர்கள் உங்களிடம் உதவி கேட்டு வந்தால் உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் நிச்சயமாக செய்யுங்கள். அதற்குரிய பலனை கடவுள் உங்களுக்கு இரட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.